Hello hello happy gardening. இன்றைக்கி வந்து என்னென்னா, இன்றைக்கி ஒரு லாங் வீடியோவில் என்னோடய காடையில் காலையில் காடைன்ற மார்னிங்கும் வாய் வந்து ரோல் ஆகுது. ஸோ வந்து மார்னிங் வந்து என்னோடய ஸ்கூலுக்கு பசங்களையெல்லாம் அனுப்பிச்சிட்டு ஸ்ட்ரைட்டாக கார்டனுக்கு தான் வந்துடுவேன். ஸோ வந்த உடனே என்ன வந்து வீக்லி வீக்லி ஒன்ஸ் நான் கார்டனில் என்னெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி வீடியோவாக போட போகிறேன். இது வந்து என்னோடய வீட்டுக்கு வீட்டுக்குள்ளே இருக்க கார்டன். கொஞ்சம் நான் ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்கோம் இல்லையா, ஸோ அதுக்குள்ளே இருக்க கார்டன். ஸோ அங்கே வந்து என்னென்னா இந்த மாதிரி பிளேஸ் இருக்கும். ஸோ இதுலலாம் வந்து இந்த இந்த பக்கம் இந்த பேக் சைட்லாம் வந்து நல்ல நம்ம வாட்டர் அடிக்கிறோம் இல்லையா, அதில் வந்து மட்டெல்லாம் சேர்ந்து சேர்ந்து அவன்லாம் வந்து கொஞ்சம் இதாக இருப்பான். நம்ம வந்து கொஞ்சம் நீட்டாக வச்சுக்கிட்டோம்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், ப்ளஸ் வீடும் தப்பிக்கும் இல்லையா. அதனால நான் வீக்லி ஒன்ஸ் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விட்ருவேன் இந்த மட்டெல்லாம். ஸோ ரொம்பவும் வாட்டர் அடிச்சுட்டேவும் இருக்க முடியாது, கொஞ்சம் அது வந்து நம்ம வீட்டுக்கும் கொஞ்சம் அபாயகரமானது. ஏன்னா வாட்டர் அடிச்சுட்டே இருந்து இப்போ தான் கட்டின வீடு. ஸோ அதுவே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன் ஆல்ரெடி, அதுக்கப்புறம் எடுத்த வீடியோ தான் இது. ஸோ இந்த மட்டெல்லாம் எடுத்து சேர்த்து வச்சுட்டு இப்போ நான் வந்து நல்லா சூப்பராக நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா, நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். இந்த இந்த ஒர்க்கு நான் வந்து கரெக்டாக வீக்லி ஒன்ஸ் வந்து நான் பண்ணிடுவேன். ஸோ சூப்பராக இப்போ நீட் ஆகிட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து நேற்றே வந்து வாட்டர் அடித்து நல்லா ஃப்ரெஷ் ஆக்கிட்டோம். இன்னொன்று ஒரு ரெண்டு மூணு வேலையெல்லாம் வந்து என்னோடய கார்டனில் வந்து வீக்லி ஒன்ஸ் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா, வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து இந்த இது வந்து எல்லா செடிங்களும் கொடுத்துருவேன். ஆக்சுவலாக இது என்னென்னா, இங்கே பாருங்கள், இங்கே இருக்குதா இந்த மாதிரி வேஸ்டான இதெல்லாம் போட்டு இந்த பழம், மா வாழைப்பழம், இந்த வெங்காயம், அதை அந்த தோலெல்லாம் போட்டுட்டு ஒரு பக்கெட்டில் வந்து என்னென்னா யூஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கெட்டை என்ன பண்ணுவேன்னா க்ளோஸ் பண்ணி ஒரு கரெக்டாக ஒன் வீக்கு கரெக்டாக வரும். ஸோ அதில் வந்து நான் வந்து இந்த அளவுக்கு வாட்டர் மிக்ஸ் பண்ணி கரெக்டாக வீக்லி ஒன்ஸ் பக்கெட்லாம் இருக்க பிளான்ட். ஸோ இதுதான் இந்த மாதிரி வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து எப்படியாவது நான் கொடுத்துருவேன், மறக்கவே மாட்டேன். கரெக்டாக வீக்லி வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த இவரை வந்து கொஞ்சம் ஸ்மெல்லு வரும் தான், பட் ஆனால் நம்ம அதையெல்லாம் வந்து இது பண்ணக்கூடாது. ஸோ இவரை வந்து வீக்லி ஒன்ஸு நான் பண்ணுற கார்டனில் வந்து பண்ணுற த மறக்காமல் தவறாமல் பண்ணுற ஒரு ஒர்க்கு இது. ஸோ இந்த பக்கெட்டை வந்து என்னால் இதுக்கு மேலே தூக்க முடியலை. ஏன்னா வீரப்பா நான் இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தூக்கிட்டு வந்தேன், அதுக்கப்புறம் தூக்க முடியலை. ஸோ அதனால் நம்ம இங்கேருந்தே கொஞ்சம் இதாகிற வரைக்கும் ஊற்றலாம். கரெக்டாக வந்து மற்ற நாளெல்லாம் நார்மல் வாட்ரு விடுவேன். கரெக்டாக மற்ற கரெ வீக்லி ஒன்ஸ் எப்படி இருந்தாலும் நான் வீக்லி ஒன்ஸ் இந்த வாட்ரு விட்டுருவேங்க அவங்களுக்கு. ஸோ ரெண்டு ரெண்டு கப்பு கொடுத்துருவேன் எல்லாருக்கும். இவ்வளோ வாட்ரு இருக்குது, எப்படி என்னால் தூக்க முடியும்? என்னால் கண்டிப்பாக தூக்க முடியாது. ஸோ இதில் வந்து நம்மளுடைய ஃபிட்னஸ், ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தை வந்து பார்த்துடலாம் இல்லையா? இந்த வாட்டரை வந்து தூக்கவே முடியலை, இருந்தாலும் ட்ரை பண்ணுறேன். ஸோ வந்து என்னை எடுத்து எடுத்துகிட்டு போக முடியல. ஸோ நீங்களும் வந்து நீங்கள் வந்து என்னெல்லாம் வீக்லி ஒன்ஸ் உங்கள் கார்டனில் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு கொஞ்சம் சத்தான இந்த மாதிரி கொஞ்சம் கொடுத்தாதான் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் பார்த்துக்குருவாங்க. இல்லை இல்லைன்ட்டு ஈ ரொம்ப ஈரமாக இருக்குது. ஸோ அதனால நம்ம இதில் கொடுக்கலாம். ஏன்னா வந்து கிளைமேட் வந்து கொஞ்சம் மூடியவே இருக்குது, அதனால வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்குது, லேட்டாகும். அதனால எதுலெல்லாம் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கோ அவனுக்கு வந்து நிறையா கொடுக்கலாம். ஸோ கொடுத்தாச்சு. இவன் தான் நாங்கள் செய்கிற ரெண்டாவது ஒர்க்கு. ஸோ இவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சா, சூப்பராகிட்டான். அதெல்லாம் வாட்ரு வந்து லீக் ஆகி வெளியில் வந்துடும். இவன் தான் இவங்களை வந்து கொஞ்சம் இருக்கிறாங்க. இவங்க டெரஸ்க்கு கூட கொடுக்கலாம். டெரஸில் கொஞ்சம் வாட்ரு விட கொடுக்கணும். ஸோ அவங்களுக்கு இதை கொடுத்துக்கலாம். இதுதாங்க நான் வந்து பண்ணுற ரெண்டாவது ஒர்க்கு என்னோடய பிளான்ட்டுக்கு. இந்த ஃபோக் ஸ்பூன் எதுக்கு எடுத்துகிட்டு வரேன் தானே பார்க்குறீங்க. ஆக்சுவலாக வந்து நிறையா ப்ராடக்ட்ஸ் இருக்குது கார்டனிங்காக, டூல்ஸுக்காக. பட் ஆனால் எனக்கு எனக்கு கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற ஒரு ப்ராடக்ட் இவர் தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இவர் வந்து கொஞ்சம் கிளறி விட்றதுக்கு வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணும் யூஸ் ப யூஸ் ஆவார். ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து பாருங்கள், உழவர்களின் நண்பன் எப்படி இருக்கிறார் பாருங்க. இங்க பாருங்க, இவர் இருந்தாவே போதுங்க, சூப்பராக நம்ம கார்டன் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா இங்கே பாருங்க எப்படி இருக்கிறாங்க பார்த்தீங்களா.
ஸோ அப்பப்போ வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுருவேன் நான். மற்ற வேணால் இருக்காங்க நிறைய டூல்ஸு, பட் ஆனால் எனக்கு அது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்படி நீங்கள் கிளறி விட்டிங்கன்னா மண் வந்து இறுகாமல் இருக்கும். எல்லோரும் சொல்கிறது என்ன, மண் இறுகக்கூடாது மண் இறுகக்கூடாதுன்னு. ஸோ அந்த மண் வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கணும். நான் வந்து எதுவுமே யூஸ் பண்ணுறது இல்லைங்க. கொக்கோ பீட்டு அது இதுன்னு எது எதோ சொல்கிறாங்க. பட் ஆனால் அதுவும் நல்ல ரிசல்ட் கொடுக்கும் தான். பட் நான் வந்து அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. நான் வந்து ஒன்லி இங்கே வந்து ஃபார்மிங்கில் வந்து கொஞ்சம் அந்த பக்கத்தில் ஒரு ஒரு அங்கிள் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து எனக்கு வந்து அந்த ஆட்டு ஆட்டோட உரம் கொடுப்பாங்க, அவ்வளோதான். அதுதான் யூஸ் பண்ணுறேன். ப்ளஸ் அப்பப்போ வந்து நான் இப்படி வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிறேன். ஏன்னா எங்களது வந்து கொஞ்சம் செம்மண் தான், கொஞ்சம் நல்லா வர்ற பூமி. அந்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த மாதிரி கிளறி விடும்போது பார்த்தீங்களா மண் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எனக்கு வந்து அப்படியே பொல பொலன்னு வருது பாருங்கள். அப்போது ஆல்ரெடி நல்லாவே மண் வந்து இதாக இருக்கான். இந்த மண்புழு இருக்கான் பாருங்கள், பாருங்கள் எவ்வளோ வர்றான்னு பாருங்கள். அவன் சூப்பருங்க. அவன் இருந்தாவே வந்து இந்த மண் வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். அவர் தானே வந்து அந்த மண்ணவே வந்து இறுக விடாமல் பண்ணிகிட்ருக்குறா. இப்படி இங்கே வந்து உள்ளார வந்து இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணுவேன். அப்புறம் வந்து கார்டன் வந்து சும்மா இல்லைங்க, சும்மாவே இல்லை. நிஜமாலுமே விவசாயம் பண்ணுறவங்கெல்லாம் எப்படி விவசாயம் பண்ணுறாங்கன்னு தெரியல. தெரியலேன்றதை விட அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சி பண்ணுறாங்க, அதுதான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி பிடிக்காம பண்ணவே முடியாது யாராலையும். ஏன்னா அந்த இதோட ஒர்க் அப்படி. கார்டனுக்கே இவ்வளோ இருக்குது, இதோட ரிசல்ட் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கு இல்லையா? ஸோ அதை பிடிச்சதுனால தான் அவங்க வந்து அப்படி பண்ணுறாங்க. பிடிக்காம பண்ணவே முடியாது. பிடிக்காம மற்ற வேலை கூட பண்ணிடலாம், பட் கார்டன் வந்து அந்த மாதிரி கிடையவே கிடையாது என்னோட இதில். ஸோ சொல்லலாம் எதுவும் மெயின்டைன் இல்லை அது இல்லை அப்படின்னு. சில பேருக்கு வாய்க்கும், சில பேருக்கு வாய்க்காது அப்படின்னு இல்லையா? அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணாமல் சில பேருக்கு வாய்ச்சிச்சுன்னா சந்தோஷம். மற்றபடி கார்டன் வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணியே தீரணும். இல்லைன்னா அவன் வேலையை காமிச்சிட்டு இருப்பான். வேலையை காமிக்கிறது என்ன, எதுவும் கொடுக்க மாட்டான். என்னோட இதில் அங்கங்கே இந்த நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, பூண்டு செடி, அவர் நிறைய வந்துட்டுருக்கிறாரு. நான் என்ன பண்ணுறேன், இந்த மாதிரி குத்தும்போது அவரையும் சேர்த்து குத்தி விட்றேன் பாவம். அப்புறம் வந்து இந்த தேவையில்லாத செடிங்க அதெல்லாம் இந்த மாதிரி டயத்தில் கொஞ்சம் குத்தி விட்றது.
ஸோ ஃபோக்ஸ் ஸ்பூன் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக நம்ம வேலையை காமிச்சிருச்சுன்னு. அதனால் வந்து இது ட்ரை பண்ணி பாருங்கள், நம்மளுக்கு குத்துறது கரெக்டாக இருக்கும். பட் ஆனால் நிறைய கார்டன் டூல்ஸ் இருக்குது இல்லையா, ஸோ அதை யூஸ் பண்ணலான்னு பண்ணேன். அப்பப்போ வந்து மண்ணை வந்து கிளறி விட்டுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஒர்க்கு முடிஞ்சிச்சு. ஸோ அப்பப்போ கிளறி விட்டிங்கன்னா கொஞ்சம் இருக்காது மண். ஸோ இதெல்லாம் ஏன் அப்படி ஆனான்னு எனக்கு தெரியல. இந்த டொமேட்டோ செடி அப்புறம் கருவேப்பிலை எவ்வளோ அழகாக துளுர்த்து வந்துட்டு இருக்குதுன்னு, அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இவங்களெல்லாம் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொத்தி விட்டாச்சு. இங்கேயும் அழகாக இருந்துட்டாங்க. இந்த மாதிரி ஃபோக் ஸ்பூன் என்ன பண்ணுவேன்னா எடுத்துகிட்டு வருவேன், அப்படியே போடுவேன், அந்த இடத்துல போட்டு போயிடுவேன். இதே வேலையாக போச்சு எனக்கு. பாருங்க, சூப்பராக கொத்தி விட்டாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த ஒர்க்காக இதை வந்து கண்டிப்பாக பண்ணுங்க உங்கள் கார்டனில். அண்ட் ஒரு த்ரீ ஒர்க் சொன்னேன். ஸோ அதெல்லாம் வந்து ஐயோ சூப்பர், இந்த ஒர்க் பண்ணி நல்லா செட்டில் பண்ணியாச்சு. இன்னொருத்த என்ன பண்ணணும்னு நினச்சின்னா, இங்கே நிறைய நாற்று வந்துட்டானுங்க. ஸோ இந்த நாற்று வந்து நம்ம கொஞ்சம் செப்ரேட் பண்ணி வைக்கணும். அதுக்கு இது வரணும், பக்கெட்டு வேணும். ஸோ அது வரைக்கும் மேலே டெரஸில் தான் கொண்டு போய் வைக்கணும். ஸோ அது வரைக்கும் இருக்கட்டும்னு விட்டுருக்கிறேன், இருக்கட்டும், அப்புறமா நம்ம செப்பரேட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதாங்க இதை இப்போ வந்து என்னென்னா நம்ம டெரஸில் கொண்டு போய் கொஞ்சம் வாட்ரு விடணும். இந்த ஃப்ளவர் பாருங்கள், பா செம்மையாக இருக்கிறான் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க, அவ்வளோ க்யூட்டாக இருக்கிறான். ஸோ இதெல்லாம் தாங்க என்னோடய modern work, C morning work. நீ பாருங்கள், இந்த பீக்காக்கு என்ன கடி கடிச்சு வச்சுருக்காங்க, கொதறு கொதறு. பீக்காக்கு இல்லை, அணில். இந்த பயபுள்ள எவ்வளோ எப்படி கடிச்சு வச்சுருக்கான் பாருங்கள். அவனுக்கு அப்படி இருந்து டெய்லி நான் ரைஸ் இதெல்லாம் போட்டுக்கிட்டு தாங்க இருக்கிறேன். அப்படி இருந்து எப்படி கடிச்சு வச்சுருக்கான் பாருங்கள். சரி ஓகே, அவனை ஒன்றும் பண்ண முடியாது. அவன் என்ன அழகாக இருப்பான், ரொம்ப அழகாக இருப்பான். அதனால் அவரை வந்து திட்டம் மட்டும் தான் செய்ய முடியும். ஓகே, நம்ம டெரஸில் போயிட்டு நெக்ஸ்ட்டு காமிக்கிறேன் வாங்க. ஸோ வந்து நம்ம டெரஸ்லேயே வந்து சூப்பராக மிக்ஸ் பண்ணியாச்சு. வாட்டரை மிக்ஸ் பண்ணி எல்லாத்துக்கும் டச். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சொல்லுவாங்க, பட் ஆனால் அது ஒர்க் அவுட் ஆகும். பட் ஆனால் இதுதான் செடிங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு ரெமிடியாக இருக்க முடியும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். என் பிள்ளைங்க சூப்பராக வளர்ந்துட்டான் பாருங்க, அவ்வளோ அழகாக வளர்ந்துட்டான். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you thank you for வாட்சிங். பாய். Hello, happy gardening. இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து நான் வந்து டெரஸ்க்கு வந்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் பூ பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குதுங்க. அவ்வளோ க்யூட்டாக இருக்கிறான் பாருங்கங்க. ஆனால் எந்த ஸ்மெல்லுமே கிடையாது, ஒரு ஸ்மெல்லு கூட கிடையாது. அவனுக்கு கிட்ட காமிக்கிற பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. ஆக்சுவலாக வந்து என் பெரிய வெங்காயம் இதுலேருந்து பூ வந்துட்டான். யாராவது இந்த மாதிரி வெங்காயம் போட்டு சீக்கிரமாகவே வந்து எப்போ ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க, எப்போ நான் ஹார்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது வந்து அவ்வளோ க்யூட்டாக இருக்கிறான் பாருங்க, செம்ம க்யூட்டி. பாருங்க எப்படி இருக்கிறான்னு. இதுலேருந்து ஆக்சுவலாக வந்து சீடு வரும்னு நினைக்கிறேன். இதுதான் இதுலேருந்து தான் சீடு வரும்னு நினைக்கிறேன். தெரியல, நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ அதனால் வந்து நீங்களும் உங்கள் கார்டனில் வச்சுருந்தீங்கன்னா எனக்கு வந்து கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கா பாருங்கள்.